அன்புறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மொத்த விலையே பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கரா பதினஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் டவுன்ல இருந்துங்க கரெக்டாக ஒரு பத்தே கிலோமீட்டர் தூரமுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தூரம்ங்க. தாராபுரம் டு பூலவாடி மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய உப்பார் டேம் அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. உப்பார் டேம் அப்படிங்கிற ஏரியாவிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நூறு சதவீத வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க, நூற்றி அறுபது அடி தார் ரோடு பேசுங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகல தடம்ங்க. கார்னர் பூமியாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு வந்து ஃபுல்லாக எம்டி லேண்டுங்க, பிளைன் லேண்டுங்க. இதனோட பர்பஸ் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு பூமி இருந்தீங்க ஆகுங்க. அதே நேரத்தில் ஒரு தென்னந்தோப்பு பண்ணுறதுங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. விவசாய ஏரியாவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு தென்னந்தோப்பு பண்ணுறீங்க, விவசாயம் பண்ணுறீங்க, விவசாயத்தோடு சேர்த்து நீங்கள் ஒரு கறிக்கோழி பண்ணையெல்லாம் போடுற மாதிரி இருந்ததுனால சூட்டபிள் ஆகுங்க. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை எல்லாமுக்குமே இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் தூரம் வருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கரா பதினஞ்சு சென்டோட மொத்த விலையை பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு நாற்பது லட்ச ரூபா.